பேரறிஞர் அண்ணாவின் 117வது ஆண்டு பிறந்த நாளின் பொதுக்கூட்ட மாநாட்டின் தலைவர் அருமை சகோதரர் 3 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றியவர் கிருஷ்ணன் அவர்களே மற்றும் கழகத்தின் பொதுச் செயலாளர், முதன்மைச் செயலாளர் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், கழகத் தோழர்கள், மகளிர் அணியைச் சேர்ந்த தோழர்கள், என்றைக்குமே வருகை தந்திருக்கும் வருகை தரும் நம்முடைய பொதுச்செயலாளரின் குடும்பத்தின் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னால் பேசும்போது ஆடுதுறை முருகன் அவர்கள் சொன்னார், நான் அண்ணாவையும் பார்த்ததில்லை, பெரியாரையும் பார்த்ததில்லை என்று. நான் அண்ணாவையும் பார்த்திருக்கிறேன், பேச்சை கேட்டிருக்கிறேன், பெரியாரையும் பார்த்திருக்கிறேன், பெரியாரையும் பேச்சை கேட்டிருக்கிறேன். அதனால்தான் இந்த கருப்பு துண்டை நான் அணிந்திருக்கிறேன். அந்த 2 தலைவர்கள் இப்போது இல்லை என்றாலும் இங்கே வீற்றிருக்கும் நம்முடைய பொதுச் செயலாளர் வைகோ அவர்களின் பார்க்கும்போது எனக்கு அந்த 2 தலைவர்களை பார்க்கும்போது தான் பார்ப்பது போல் தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு எதையும் தாங்கும் இதயம் கொண்ட தலைவர். பேரறிஞர் அண்ணா சொன்னார், எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று. அவரே அதை தாங்கி காட்டியிருக்கிறார். 62 தேர்தலிலே அவர் காஞ்சியிலே நின்று வாக்கு சேகரிக்கும் போது அவரை எதிர்த்து நின்றவர் பெரிய பண முதல நடேச முதலியார்ன்ட்டு. அவரை தோற்கடிக்கவே முடியாது. ஆனால் 52 தோற்கடித்தவர் 57 தோற்கடித்து விட்டார். ஆனால் 62 தேர்தலிலே நிற்கும்போது அவரை தோற்கடிக்க முடியவில்லை. ஆனால் அண்ணா அதில் காட்டிய ஒரு கனிவு எனக்கு ரொம்ப இப்படியும் ஒரு தலைவரா அப்படின்னு அதிசயிக்கத்தக்க அளவிற்கு அவர் தேர்தலிலே பணியாற்றும் போது சுவர் விளம்பரம் செய்திருக்கிறார்கள் தோழர்கள். நம்ம தோழர்களும் பண்ணாங்க, காங்கிரஸ்கார் பண்ணாங்க. காங்கிரஸ்காரர் ஒரு இடத்துல ஒரு முட்டுச்சந்தில் அண்ணாவை பற்றி அவருடைய பிறப்பை பற்றி தரக்குறைவாக பேசி வைத்திருக்கிறார்கள். நம்முடைய தோழர்கள் அனைவரும் அவரிடம் வந்து என்னன்னா இப்படி எழுதியிருக்கிறார்களே, இதற்கு ஏதாவது ஒரு வழி செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது, ஒரு வழியும் செய்ய தேவையில்ல, அங்கே விளக்கு வெளிச்சம் இல்லை, ஒரு பெட்ரோமாக்ஸ் விளக்கு கொண்டு போய் அங்கே வை, இரவில் வரவங்க கூட அதை பார்த்துட்டு போட்டோம் அப்படின்னாரு. இது எத்தனை தலைவருக்கு பொருந்தும்? ஒரு தலைவருக்கு தான் பொருந்தும், அது வைகோவுக்கு பொருந்தும்.
அந்த அளவிற்கு ஒரு எதையும் தாங்கக்கூடிய சக்தியை பெற்றிருக்கிறார். அவர் முகத்தை பார்க்கும்போது மற்றவங்களுக்கெல்லாம் சோர்வு நீங்கிடும். ஏதோ கடவுளை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி. கடவுளை பார்த்தாங்களோ இல்லையோ, இந்த இயக்கத்தின் கடவுள் நம்முடைய பொதுச்செயலாளர் வைகோ அவர்கள்தான். அண்ணா ஒரு மனித நேயமிக்க தலைவர். அவர் 62 அதே தேர்தலில் அவர் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. எம்ஜிஆருடைய முதல் மனைவி இறந்து விட்டார். அந்த துக்க நிகழ்ச்சி கேட்க அந்த வாக்களிக்கும் வாக்கு எண்ணும் இடத்தில் இல்லாமல் நேராக எம்ஜிஆர் இல்லத்திற்கு சென்று அந்த துக்கத்தை விசாரித்துவிட்டு அவரோடு இருந்து கடைசி வரை அடக்கம் செய்யும் வரை இருந்துவிட்டு வந்தார். இந்த அண்ணாவும் அதை போலத்தான். இது ஒப்பீடு சொல்வதற்கு காரணமே தலைவருக்காகத்தான். அன்றைக்கு தேர்தலில் வெற்றி பெறுவாரோம் எம்ஜிஆரே ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார், அண்ணா ஜெயிச்சிருவாரா ஜெயிச்சிருவாரான்னு. ஆனால் அவர் இல்லத்தில் ஒரு அன்றைக்கே நடந்த நிகழ்வில் சென்று அவருக்கு ஆறுதல் சொன்னவர். இப்படி பல சொல்லலாம். திருச்சிக்கு கூட ஒரு பெருமை இருக்கிறது அண்ணாவால். 50களிலே நெசவாளர் குடும்பங்கள் ரொம்ப அப்போல்லாம் புதுசாக மில்லுங்க நிறைய மில்லுங்கள்லாம் வந்துடுது, துணி நெய்கிற மில்லுங்கள்லாம். அதனால் அந்த கைத்தறி துணியை கட்டுறவங்க மாறிட்டாங்க. அப்படியே விலை கம்மியாக இருக்குது, நல்ல கவர்ச்சியாக இருக்குது துணின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் திமுகவில் அண்ணாவால் எல்லா கைத்தறி, அவரும் ஒரு நெசவாளர் குடும்பத்தைச் சேர்ந்தவர் தான், அந்த துன்பம் அவருக்கு தெரியும். எல்லோரையும் வைத்து கூட்டி பேசும்போது ஒரு முடிவு செய்கிறார்கள். எல்லோரும் கைத்தறி துணியை தலைமேல் சுமந்து வீதி வீதியாக விற்று வர வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அந்த முடிவில் திருச்சியில் அண்ணா தான் தலையில் தூக்கிட்டு வீதி வீதியாக விற்றவர் இந்த கைத்தறி துணிகளை. அப்படி அந்த கைத்தறி துணிகளை அன்றைக்கு விற்பனை செய்து அந்த தொழிலாளர்களை நெசவாளர்களை காப்பாற்றியவர், மனிதநேயமிக்க தலைவர். இன்னும் நிறைய சொல்லலாம், தமிழ் மாணிக்கம் வந்துட்டு போயிட்டுருக்காரு. அதனால் இன்னும் ஒரு ஒரு நிகழ்ச்சியைத்தான் நான் சொல்ல விரும்புகிறேன். அவர் ஒரு பெரிய போராளின்னு சொல்லலாம். இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனைகளையும் சமாளித்து வரக்கூடியவர். ஆட்சியில் 68ல் ஆட்சிக்கு வந்த பிறகு கூட மாணவர் போராட்டம் நடந்தது. அந்த வெகு சாமர்த்தியமாக அதை சமாளித்து அன்றைக்கு மக்களிடத்திலே ஒரு நல்ல பெயரை பெற்றவர். இப்படி பல சொல்லலாம். அந்த அண்ணாவையும் பெரியாரையும் நான் இங்கே பார்க்கிறேன். அவருக்கு துணையாக இன்றைக்கு நமக்கு இணையாக இங்கே கழகத்தின் வெற்றிக்காக பாடுபட வருகை தந்திருக்கும், ஓராண்டாக தன்னுடைய பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கும் கழகத்தின் முதன்மை செயலாளர் துரை வைகோ திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினரின் வரவிற்கு பிறகு இயக்கம் புத்தொளி பெறும், புத்தொளி பெற்றுக்கொண்டிருக்கிறது. இங்கே பார்த்தாவே தெரிகிறது. வருகை தந்திருக்கும் அனைத்து தோழர்களுக்கும் நன்றி. ஏற்பாடு செய்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.